அருள்மறையாம் திருக்குரானில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணங்களை பற்றி சொல்லும்போது அவர்கள் மகத்தான நற்குணத்தில் இருக்கின்றார்கள் என்று எடுத்துரைக்கின்றார். மகத்தான நற்குணம் எப்படிப்பட்டது என்றால், அவருடைய வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் அவர்கள் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோரிடத்திலும் மிக்க பெருந்தன்மையாக அவர்கள் நடந்து கொண்டார்கள். அவர்கள் எந்த அளவுக்கு பெருந்தன்மையாக நடந்து கொண்டார்கள் என்பதற்கு சூரத்து தஹரீம் என்கின்ற அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் அல்லாஹு தஆலா ஒரு உதாரணத்தை எடுத்துரைக்கின்றார். இந்த அத்தியாயம் ஒரு சுவையான பின்னணியை கொண்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாலையில் அசர் தொழுகைக்கு பிறகு தம்முடைய மனைவிமார்களின் இல்லங்களுக்கு அவர்கள் சென்று வருவார்கள். சென்று கொஞ்ச நேரம் பேசியிருந்து விட்டு உரையாடி இருந்துவிட்டு அங்கே ஏதாவது அவர்களுக்கு தின்பதற்கு தின்பண்டங்கள் பானங்கள் ஏதாவது கிடைத்தால் அதை சாப்பிட்டு விட்டு பானங்களை பருகிவிட்டு பிறகு மகரிப் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வந்து சேருவார்கள். எல்லா மனைவிமார்கள் வீட்டிலும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம், ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படி ஒரு பழக்கம் அவர்களுக்கு இருந்தது. ஒரு நாள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் இருவரும் கூடி பேசுகின்றார்கள். இந்த இரண்டு மனைவியரும் ரசூலுல்லாஹ்விடத்தில் எப்போதுமே கொஞ்சம் அட்வான்டேஜா நடந்துக்குவாங்க, கொஞ்சம் கூடுதலான உரிமைகளை எடுத்துக்கொள்வார்கள். அப்படி கூடுதலான உரிமைகளை அவர்கள் எடுத்துக்கொள்வதற்கு காரணம், இந்த இருவரும் இந்த இருவருடைய வாப்பாமார்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருங்கிய கூட்டாளிகள், நண்பர்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் யார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மகள். அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் யார்? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மகள். இப்போ இந்த இருவரும் ரசூலுல்லாஹ்வுக்கு மிகவும் நெருங்கிய நண்பர்கள், கூட்டாளிகள். பள்ளிவாசலுக்கு ரசூலுல்லாஹ் வந்தால் கூட்டமாக மக்கள் அமர்ந்திருப்பதை அந்த கூட்டத்துக்குள் இந்த ரெண்டு பேரையும் தேடுவார்களாம். அப்படியே கண்ணாலேயே இப்படி தேடுவார்கள். அந்த இருவரும் கண்ணில் பட்டுவிட்டால் அந்த இருவரையும் பார்த்து ஒரு சிரிப்பு, ஒரு புன்முறுவல் சிரிப்பு சிரிப்பார்கள். வேறு யாருக்கும் சிரிக்காத ஒரு புன்முறுவலை இந்த இருவரையும் பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிப்பார்கள். இப்படி நிறைய உதாரணங்கள் இருக்கிறது இந்த ரெண்டு பேருக்கும் ரசூலுல்லாஹ் எவ்வளவு நெருக்கம் என்பதற்கு. இன்னும் பல நிகழ்ச்சிகளில் பல பயான்களில் நீங்கள் அதை நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். இங்கே நான் சொல்ல வருவது, அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மகள் அன்னை ஆயிஷாவும் உமர் ரலியல்லாஹுடைய மகள் அன்னை ஹப்ஸா அவர்களும் ரசூலுல்லாஹ்விடத்தில் கூடுதலான உரிமைகளை எடுத்துக்கொள்வார்கள். ரசூலுல்லாஹும் அதை குறைப்பட்டுக் கொள்ள மாட்டார்கள், அதை மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொள்வார்கள். கூடுதல் உரிமை எடுத்துக்கொள்வார்கள் என்றால் அதற்கு என்ன பொருள்? கொஞ்சம் குரலை உயர்த்தி பேசுவது, அந்த மாதிரி நடந்து கொள்வார்கள். இந்த இருவரும் கூடி பேசுகிறார்கள். ஒரு நாள் என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனபுடைய வீட்டிலே மாத்திரம் கூடுதலான நேரம் இருக்கிற மாதிரி தெரியுது என்று பேசிக்கொண்டார்கள். ஜைனபு நாயகி மேல இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு விதமான பொறாமை இருந்தது. ஏன் ஜைனபு நாயகி மேல பொறாமைன்னா, ஜைனபு நாயகி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறப்பெண்ணு. முறப்பெண்ணா இருந்தா முறைக்காத பொண்ணா இருப்பாங்கன்னு சும்மா சொல்றது தமிழ், அப்படிலாம் இருக்கிற மாதிரி எங்கேயும் தெரியல. இந்த ஜைனபு நாயகியுடைய வீட்டில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடுதலான நேரம் இருப்பார்கள் என்று இவர்கள் நினைத்து கொண்டார்கள். ஆனால் ரசூலுல்லாவை பொறுத்த வரைக்கும் கூடுதலான நேரம்னு யாருக்கும் அப்படியெல்லாம் வந்து பாரபட்சம் காட்டுறது இல்லை. ரெண்டு பேரும் கூடி பேசி, என்ன கூடி பேசினார்கள் என்றால், ஜைனபு நாயகியுடைய வீட்டில் இனிமே ரசூலுல்லாஹ் கூடுதலாக இருக்கப்படாது, அதற்கு நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சின்ன ஆலோசனையை செய்வோம். என்னன்னா, ஜைனபுடைய வீட்டிலிருந்து வெளியேறியவுடன் முதல்ல உன் வீட்டுக்கு ரசூலுல்லாஹ் வந்தாலும் என் வீட்டுக்கு வந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லணும். என்ன அல்லாஹ்வுடைய திருத்துதரே, ஜைனபு உங்களுக்கு உங்களுக்கு என்ன சாப்பிட கொடுத்தாங்க அப்படின்னு கேட்கணும். ஏதாவது ஒன்றா சொல்லுவாங்க. ஜைனபு என்ன கொடுத்தாங்களோ அதை சொல்லுவாங்க. இல்லையே, உங்கள் வாயிலிருந்து பூண்டு வாடை வருதே, உங்கள் வாயிலிருந்து பூண்டு வாடை வருகிறதே, பூண்டினால் செய்யப்பட்ட பதார்த்தங்கள் எதையும் நீங்கள் சாப்பிட்டீர்களா என்று கேட்க வேண்டும் என்று பேசிக்கொண்டார்கள். என்ன பண்டத்தை சாப்பிட்டதா சொன்னால் நம்ம இதைத்தான் சொல்லணும் என்று பேசிக்கொண்டார்கள். அன்றைக்கு ஜைனபு நாயகியுடைய வீட்டில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேன் குடித்தார்கள். தேன் ரசூலுல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மருத்துவ குணம் உள்ளது, அது உங்களுக்கு தெரியும். தேனில் பல வகையான தேன்கள் இருக்கின்றன. ஏதோ நாற்பது நாற்பத்தைந்து வகையான தேன்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். இன்னும் அதை விட கூடுதலான சுவையும் நிறமும் வித்தியாசப்படக்கூடிய தேன்கள் இருப்பதாகவெல்லாம் சொல்கிறார்கள். சில பேர் தேனில் எதையாவது கலந்து கொடுப்பார்கள், சில பேர் வேதில வேற எதுலையாவது ஒன்றில் தேனை கலந்து இதுதான் தேனுன்னு சொல்லுவாங்க. இப்படி பல வகையான தேன்கள் இருக்கு. ஜைனபு நாயகி விட வீட்டில் ரசூலுல்லாஹ் தேனை பருகிவிட்டு முதலாவது அவர்கள் வந்தது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய வீட்டுக்கு. சொல்லி வச்ச மாதிரி இவங்க உடனே ஆயிஷா நாயகி கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய திருத்துதரே என்ன சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்ட்டு. அது மாதிரி தேன் சாப்பிட்டேன். அக்கல்த மகாஃபீர், பூண்டினால் செய்யப்பட்ட பதார்த்தங்களை சாப்பிட்டீர்களோ? இல்லைம்மா, சாப்பிடலையம்மா. இல்லை, ஒரு மாதிரி வாடை வந்துச்சு அதான் கேட்டேன் அப்படின்ட்டு பற்ற வச்சுட்டு சும்மா இருந்துட்டாங்க. இப்படி சொன்ன உடனே ரசூலுல்லாஹ்வுடைய முகம் அப்படியே சுருங்குது. ஆஹா, மனைவிமார்களை சந்திக்க வந்த இடத்துல துருவாடை வந்தால் நல்லாவா இருக்கும்? அன்பா பக்கத்தில் உட்கார்ந்து பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வாயிலிருந்து துருவாடை வருதுன்னு மனைவி சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம நடந்துக்கிட்டோமே, தப்பாச்சு, நம்ம செஞ்சிருக்க கூடாத அப்படின்னு அவர்களுக்கு மனசில் ஒரு சின்ன நெருடல் வந்துச்சு. நம்ம ஆட்களாக இருந்தால் வேற என்னவெல்லாமோ இதெல்லாம் குடிச்சிட்டு கூட வருவாங்க. இதாவது பரவாயில்ல, இதை ஊற்றிட்டு கூட தைரியமாக வந்து அப்போ தான் கூடுதல் தைரியமாகெல்லாம் பேசக்கூடிய மனிதர்களெல்லாம் இருக்கின்றார்கள். அது வேற. மறுபடியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆஹா, இது இப்படி நடச்சு நடந்திருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அடுத்து ஹப்சா நாயகியுடைய வீட்டுக்கு போகிறாங்க. ஹப்சா நாயகி பக்கத்தில் உட்காந்தனும் அதே மாதிரி அல்லாஹ்வுடைய திருத்துதரே, ஜைனபுடைய வீட்டில் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்ட்டு. தேன் குடித்தேன். என்ன விஷயம்? இல்லை, வாயிலிருந்து பூண்டு வாடை வருது, பூண்டினால செய்யப்பட்ட பதார்த்தங்களை சாப்பிட்டவங்களும் நினச்சிக்கிட்ட பரவாயில்ல பரவாயில்ல, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ரசூலுல்லாஹ் என்னடா இது, ரெண்டு மனைவிமார்களுடைய வருத்தத்துக்கும் நம்ம வந்து ஆளாயிட்டோமே, எவ்வளவு அன்பாக நம்மள்கிட்ட பேசுவாங்க, இந்த ரெண்டு பேரும் தானே கூடுதல் உரிமையில பேசுறது, இந்த ரெண்டு பேரும் தான் கூடுதல் உரிமையில நடந்துக்கிடுவாங்க. கூடுதலாக உரிமை எடுத்து பேசக்கூடியவங்க திடீர்னு ஒரு சின்ன டிஸ்டன்ஸை கீப்பப் பண்ணால் எப்படி இருக்கும் மனசுக்கு? அந்த அட்வான்டேஜ் எடுக்கும் நம்ம அதை ரசிக்கிறோம். அப்படி ரசிக்கக்கூடிய மனிதர்கள் சின்ன டிஸ்டன்ஸ் எடுத்தால் அன்னைக்கு முழுக்க நம்ம அது மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும், என்னடா அப்படி நடந்து போச்சுன்னு. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் தேன் குடிச்சிட்டு வந்தேன், சரி இனிமேல் அல்லாஹ் மீது சத்தியமாக நான் தேன் குடிக்க மாட்டேன். மனைவிமார்களுடைய திருப்திக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லிவிட்டார்கள்? அல்லாஹ் மீது சத்தியமாக நான் இனிமேல் தேன் குடிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் உண்மையிலேயே எந்த வாடையும் வரல, தேன் குடிக்காம இருக்கிறதுல ஒன்றும் திருப்தி இல்லை. ஜைனபு நாயகி வீட்டில் அவங்க என்ன சாப்பிட்டாலும் இவங்களுக்கு பிடிக்காது, அதுதான் மேட்ரு. அங்கே தேனும் பூண்டு அதெல்லாம் ஒரு ஒரு விஷயமே கிடையாது, சப்ஜெக்டுக்குள்ளே அது இல்லை. இது இந்த நேரம் ஒதுக்குவது, இந்த பொசசிவ்னஸ், இது மட்டும்தான் உள்ளுக்குள்ள சப்ஜெக்டாக இருக்கிறது. இப்படி சொன்ன உடன் அல்லாஹு தாலா இந்த சூறாவை இறக்கி வைக்கின்றான். சூரத்து தஹரீம் அறுபத்தி ஆறாவது சூரா. இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், நபியே, அல்லாஹ் உங்களுக்கு ஹலால் ஆக்கியதை ஏன் நீங்கள் ஹராம் ஆக்கி கொண்டீர்கள்? அல்லாஹ் தேன் குடிக்கிறது ஹலால்னு வச்சிருக்கான், தேன் ஹலால். அதை எந்த ரூபத்தில் சாப்பிட்டாலும் ஹலால். தேனை பன்னில் தொட்டு சாப்பிட்டாலும் ஹலால் தான். மாத்திரையை போட்டு, அந்த காலத்தில் குழந்தைங்க மாத்திரை சாப்பிடாதுன்னா தேனில் போட்டு குழப்பி தான், எந்த ரூபத்தில் தேன் சாப்பிட்டாலும் அது ஹலால் தான். அதை எப்படி நீங்கள் ஹராம்னு எப்படி சொல்வீங்க? இனிமேல் நான் குடிக்க மாட்டேன்னு நீங்கள் எப்படி சொல்வீங்க? அதிலும் தப்தகை மரலாத்த அஸ்வாஜிக், உம்முடைய மனைவியரின் திருப்தியை நாடி தேனை நீங்கள் எப்படி உங்களுக்கு ஹராமாக்கி கொள்ளலாம் என்று கேட்டுவிட்டு அந்த வசனத்தை உடனே எப்படி முடிச்சிட்டான்னா, சப்ஜெக்ட் அல்லாஹ் க்ளோஸ் பண்ணிட்டான். வல்லாஹு கஃபூரு ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவன் இரக்கமுள்ளவன், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, நான் மன்னிச்சிட்டேன்னு சப்ஜெக்டை முடிச்சிட்டான் அல்லாஹ். அதுக்கப்புறம் ஏன் இப்படி நடந்தது, உங்க மனைவிமார்கள் ஏன் உங்கள்கிட்ட இந்த மாதிரி பேசினாங்க, அவர்கள் உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி கூடி கூடி என்னவெல்லாம் பேசிக்கிட்டாங்க அப்படின்னு ஃபுல் முழு செய்தியையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா தெள்ளத் தெளிவாக எடுத்துரைத்து, சப்ஜெக்டை யார் ஆரம்பிச்சது, எப்படி ஆரம்பிச்சாங்க, அதுக்கு என்ன காரணம், யார் மேல அவங்களுக்கு வந்து இது பிரச்சனை, பொசசிவ்னஸ், யார் மேல பொறாமை, எல்லாத்தையும் உள்ளது உள்ளபடி அல்லாஹு தஆலா மிக தெளிவாக எடுத்துரைத்து விட்டான்.
இப்போ அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள். உடனே இந்த மனைவியற்ற வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஒரு விஷயத்தை முழுமையா சொல்லி கொடுத்துட்டான்ல, இவங்க என்ன செஞ்சிருக்கணும்? ரசூலுல்லாஹ் மனைவிமார்கள்ட்ட வந்து, நீங்க என்னை பத்தி இப்படியெல்லாம் நீங்க பேசியிருக்கீங்க, எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லி கொடுத்துட்டான், அப்படி தானே சொல்லியிருக்கணும். அப்படி சொன்னா தானே இவங்களுக்கு ஒரு கம்பீரம், இனிமேல் இந்த மாதிரி சேட்டை பண்ணக்கூடாது, என்கிட்ட நான் யார் தெரியும் இல்லை, என்கிட்ட எதையும் நீங்கள் மறைக்க முடியாது, எல்லாத்துக்கும் மேலே ரப்பு ஒருத்தர் எல்லாத்தையும் எனக்கு சொல்லிடுவான். இப்படி சொல்றதுக்கு பதிலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் என்றால், அப்போதும் பாருங்கள், அல்லாஹ் சொல்லி கொடுத்ததில் பாதியை மட்டும்தான் மனைவிமார்கள்ட்ட சொன்னாங்களாம். நீங்க வந்து ஏதோ ஒன்று பேசியிருக்கீங்க, யார் மேலேயோ உங்களுக்கு வந்து ஒரு இது இப்படி இப்படி அதில் பாதியை மட்டும்தான் சொன்னாங்களாம். அது அந்த வசனத்தை பாருங்க. வ இது அசர்ர நபியு இலா பாலி அஸ்வாஜிஹி ஹதீஸா ஃபலம்மா நப்பஅத் பிஹி வஅல்ஹரஹு அல்லாஹு அலைஹி அர்ரஃப பஅதஹு வ அராப அன் பஅத் ஃபலம்மா நப்பஅஹா பிஹி காலத் மன் அம்பஅக ஹாதா கால நப்பஅனியல் அலீமுல் ஹபீர். இந்த பாதியை சொன்னதே அந்த மனைவிமார்களுக்கு தாங்க முடியல. ஆஹா, ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிஞ்சு போச்சே நம்ம சதி பண்ணது, பாதியைத்தான் சொல்லியிருக்காங்க, அதுவே மனைவிமார்களால தாங்க, இந்த ரெண்டு பேரால ஆயிஷா நாயகி ஹப்சா நாயகியால தாங்க முடியல. ஆஹா தெரிஞ்சிருச்சே தெரிஞ்சிருச்சே இவங்க பதறாங்க. உங்களுக்கு யாருங்க சொன்னா இதெல்லாம்? ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் மேல டவுட் வந்துருச்சு. ஹப்சா சொல்லியிருப்பாங்கன்னு ஆயிஷாவும், ஆயிஷா சொல்லியிருப்பாங்கன்னு ஹப்சாவும், ஏன்னா பாதி தானே சொல்லியிருக்காங்க. அப்போ ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு டவுட் வந்து உங்களுக்கு யார் இதை சொன்னான்னு ரெண்டு பேரும் கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நப்ப அனியல் அலீமுல் ஹபீர், எல்லாம் அறிந்தவன், எல்லா தகவல்களையும் எனக்கு எடுத்துரைக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் தான் எனக்கு இதை அறிவித்தான் என்று சொன்னார். அதை அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகிறான் என்றால், நபி தன்னுடைய மனைவிமார்களிடத்தில் ஒரு ரகசிய பேச்சை பேசினார். என்ன ரகசிய பேச்சு? இனிமேல் நான் தேனை குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் ரகசிய பேச்சு. தேனை குடிக்க மாட்டேன்னு சொன்னது அந்த மனைவிக்கு மட்டும்தான் தெரியும், வெளி உலகத்துல யாருக்கும் தெரியாது. இதுதான் ரகசிய பேச்சு. அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான் என்றால், இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு டாப் டு பாட்டம் எல்லாம் அறிவித்து கொடுத்து விட்டான். அப்படி அறிவித்து கொடுத்தவற்றில் அரஃப பஅதஹு வ அஅரத அன் பஅத், சிலதை சொன்னார்கள், சிலதை சொல்லாமல் விட்டு விட்டார்கள்.
இது ரசூலுல்லாஹ்வுடைய ரொம்ப உன்னதமான பண்புகளில் ஒன்று என்று திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் எடுத்துரைக்கின்றார்கள். இதுல என்ன உன்னதமான பண்பு இருக்கு அப்படின்னு கேட்டா, எல்லாத்தையும் சொல்ல சொல்ல அந்த மனைவிமார்களுக்கு எப்படி இருக்கும்? பதை பதைப்பா இருக்கும், வேக்கும், எல்லாமே தெரிஞ்சு போச்சே மாப்பிள்ளைக்கு கணவருக்கு, இனிமே நம்ம எந்த முகத்துல முழிக்க போறோம் அப்படின்னு அடுத்த முறை பார்க்கும்போது கூச்சப்படுவாங்க, வெட்கப்படுவாங்க, ஒரு விதமான தயக்கம் இருக்கும். அந்த நெருங்கி வந்து பழகும்போது சார் நம்ம கையங்களமா சிக்கிட்டோமா அவர்கிட்ட அப்படின்னு அடுத்த தடவை க்ளோஸ், அந்த அந்த நெருக்கம் நெருக்கம் பாராட்ட மாட்டார்கள். இதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் தெரிந்தும் பாதிதான் தெரியும் என்பதை போல அதையும் கூட சொல்லாமல் இருக்கிற கேரக்டர் தான் ரசூலுல்லாஹ்வுடையது. ஆனால் இதுல ஒரு ஹலால் ஹராம் சம்பந்தப்பட்டுருச்சு, ஒரு மார்க்கம் சம்பந்தப்பட்டு விட்டது, மார்க்க நடவடிக்கை ஒன்று வந்து விட்டது. ஹலாலாக்கப்பட்ட தேனை ஹராமாக்கப்பட்டது தனக்கு எனவர்கள் சொல்லிக் கொண்டதுனால இதற்கு என்ன காரணம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமாரிடத்தில் தனக்கு தெரிந்து விட்டதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இது ஒரு ஒரு முக்கியமான ஒரு உன்னதமான மனித பண்பு. சில பேருடைய குறைகள் நமக்கு தெரிந்தாலும் அந்த குறை நமக்கு தெரியல என்பதை போல இருந்து விட வேண்டும். அது ஒரு உன்னதமான பண்பு. ஹாத்தமுல் அசம் என்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு மார்க்க அறிஞர், ஒரு சூஃபி ஞானி அவர் ஹாத்தமுல் அசம். அவருக்கு வந்து நல்லா காது கேட்கும். ஆனால் அவருக்கு என்ன பேருன்னா ஹாத்தமுல் அசம்னு பேர். அசம் என்றால் காது கேட்காத ஹாத்தம். அவர் ஒரு வியாபாரி, சின்ன பெட்டி கடை வச்சிருக்கு வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த வரக்கூடிய நேரத்தில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் போது கடைக்கு சரக்கு ஜாமான் வாங்குறதுக்காக வந்த ஒரு பெண்மணி, ஏதோ வயத்து பிரச்சனைக்காக மருந்து வாங்குறதுக்கு அந்த அம்மா வந்திருக்கு. வயத்து பிரச்சனை காரணமாக ஜாமான் வாங்கிக்கிட்டு இருக்கும்போதே அந்த அம்மா உணர்வு இல்லாமல் அவங்களுக்கு காற்று பிரிகிறது, கொஞ்சம் சத்தமாக காற்று பிரிஞ்சிருச்சு. ஒரு அந்நிய ஆணு, சம்பந்தமில்லாத ஒருவர், அவர் கடையில் அவருக்கு தெரிகிற மாதிரி ஒரு இப்படி ஒரு சம்பவம் நம்ம நடந்து போச்சா அந்த அம்மாவுக்கு வெக்கம் அப்படியே தாங்க முடியலை, கூனி குறுகி நின்றுட்டு இருக்குது. உடனே ஹாத்தமுல் அசம் அவர்கள் தெரியாத மாதிரி, அம்மா எனக்கு கொஞ்சம் காது கேட்காத, கொஞ்சம் சத்தமாக சொல்லுமா என்ன மருந்துன்னு, கொஞ்சம் காது இந்த பக்கம் கேட்காதுமா சரியா, எனக்கு கொஞ்சம் மருந்து சத்தமாக சொல்லுமா அப்படின்னு கூட ரெண்டு மூணு தடவை அந்த மருந்தை பேரை கேட்டுட்டு எடுத்து பாட்டெல்லாம் காட்டி இதுவா இதுவா அப்படின்னு தன் இப்படி நடந்ததுனால அதன் பிறகு தன்னுடைய ஆயுள் முழுக்க காது கேட்காதவரை போலவே வாழ்ந்து கொண்டிருந்தார். சில விஷயங்கள் தெரிந்தாலும் தெரியாதது போல இருப்பதுதான் உன்னதமான பண்பு. இதே மாதிரி அல்லாஹு தஆலா இறைத்தூதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலும் நடந்த ஒரு நிகழ்வை சூரா யூசுஃப்ல சொல்லி காட்டுகிறான். சூரா யூசுஃப்ல அவருடைய சகோதரர்கள் யூசுப் நபியை பற்றி பேசக்கூடிய ஒரு செய்தி.
அது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்படி யூசுப் நபியை பற்றி குறைவாக அவர்கள் பேசினார்கள். இவர்கள் இப்படியெல்லாம் பேசுகிறார்கள் என்பது யூசுப் நபிக்கு தெரியும். தெரிஞ்ச பிறகும் கூட அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அவர்களை பார்த்து வந்து நீங்கள் சொல்வதெல்லாம் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானது அப்படின்னு தன்னை யாருமே காட்டிக்கிடாம, சொந்த சகோதரனை பத்தி பேசுறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு இவங்க நினைச்சா கூனி குறுகி போய் நிற்பாங்க. அதனால அதை அப்படியே மறைத்து கொண்டு அவர்கள் இருந்தார்கள் என்பது சூரா யூசுஃபிலும் இல்லாமல் அல்லாஹு தஆலா இறைத்தூதர் யூசுப் நபியினுடைய வாழ்க்கையிலும் இப்படி நடந்த ஒரு நிகழ்வை சொல்லி காட்டுகிறான். அப்போ ஒரு மனிதர், உதா உதாரணத்துக்கு சொல்றோம், சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, சில ஊர்கள் இருக்கு, பாப்பாவும் பையனும் ஒன்றா உட்காந்து சிகரெட் குடிக்கிற பழக்கமெல்லாம் சில ஊர்களில் இருக்குது. இப்போ கேரளாலெல்லாம் அது ஒரு பெரிய தவறே கிடையாது. அந்த காலத்தில் நான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் கன்னியாகுமரி சைடுக்கு பயான்களுக்கு, ரபியுல் அவ்வல் மீலாது பயான்களுக்கு போகிறது உண்டு. பன்னிரெண்டு நாள் தொடர்ந்து கூப்பிடுவாங்க. பன்னிரெண்டு நாளும் தொடர்ந்து ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறு வருஷ வருஷம் அதே தான். ஆனால் தொடர்ந்து சொல்லணும் அப்படி ஒரு பழக்கம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் அங்கே எடுபட்டு போச்சு. அந்த ஊர் பழக்கம் என்னன்னு சொன்னால், ராத்திரி பதினோரு மணிக்கு தான் பயான் ஆரம்பிப்பாங்க. ரெண்டு மணி நேரம் பேசணும். இப்போல்லாம் ரெண்டு மணி நேரம் பேசினா ஸ்ட்ரெச்சரில் தான் தூக்கிட்டு போகணும் ஊருக்கு போகும்போது. இப்போல்லாம் ரெண்டு மணி நேரம் பேச முடியாது. அப்போ வந்து ரெண்டு மணி நேரம் இப்போ சொன்னால் நம்ப மாட்டேன், சிரிப்பு வரும் உங்களுக்கு. ஒரு மணி நேரம் பேசி முடித்த உடனே ஒரு இன்டர்வல் விடுவாங்க, ஒரு இடைவேளை. அந்த இடைவேளையில் எல்லாருக்கும் சுக்கு காப்பி வந்து கொடுப்பாங்க, பேச்சாளருக்கும் சுக்கு காப்பி வந்து கொடுப்பாங்க. முதல் எட்டு மணிக்கு இஷா தொழுதுட்டு வந்த உடனே உஸ்தாத் வரும் அப்படின்னு கூட்டிகிட்டு சாப்பிட கூட்டிட்டு வருவாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு போய் ரொம்ப உயர்தரமான ஒரு சாப்பாடு, சாப்பாடு முடிச்சுனே ஒரு தாம்பூலம். அந்த தாம்பூலத்தில் வெத்திலை, சுண்ணாம்பு, பாக்கு இதெல்லாம் ஒரு பக்கம். அடுத்த பக்கத்தில் வந்து அந்த அதில் வந்து ஒரு உயர்தரமான சிகரெட் பாக்கெட்டு. அதுக்கடுத்து ஒரு இந்த பற்ற வைக்கிற லைட் இருக்கு பாருங்க, உஸ்தாத் வலிக்கும், உஸ்தாத் வலிக்கும்னா எடுத்து இழுத்துக்கிடுங்க உஸ்தாத் அப்படி. அது ஒரு அங்கே வந்து ஒரு தப்பு இல்லை. ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு பெரிய ஹசரத்து எங்களுக்கெல்லாம் உஸ்தாது உஸ்தாது ஒருத்தவங்க அங்கே பயானுக்கு போயிருக்கும்போது, பயான் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து வெத்தில அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறார் முன்னால் உட்காந்து. நச்சு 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 சத்தம் வரும்ல, அந்த இது இந்த இது செம்பு மாதிரி இதை ஒன்று வச்சு இடிப்பாங்க, அந்த காலத்து இரும்பு கம்பி மாதிரி வச்சு இடிச்சிட்டு இருக்கிறாரு. இன்னொருத்தர் ஒரு ஓரமாக உட்காந்து பீடி குடிச்சிட்டே உட்காந்துருக்கிறாரு. அப்போ அந்த பயான் நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், என்னப்பா இது ஒழுங்கினமான செயலாக இருக்குது, பயான்லாம் உட்காந்து பீடி குடிக்கிறாங்க, ஒருத்தர் வந்து வெத்திலை இடிக்கிறாங்க, இது எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கு, எனக்கு எப்படி நான் பேசுறது அப்படின்னு சொன்ன உடனே இந்த முத்தவல்லி வந்து சொன்னாராம், பீடியெல்லாம் குடிப்பாங்க, அது வெத்திலை இடித்தது யாரு, அவனை கண்டுபிடிக்கணும்.
பீடியெல்லாம் அது பிரச்சனை இல்லை, அந்த வெத்திலை இடித்தவன் யாருங்கிறத நாளைக்கு நான் கண்டுபிடிச்சி மன்னிப்பு கேட்க வைக்கிறேன். இவர் சொன்னாரா, வெத்திலை இடித்தது பரவாயில்ல, பீடி தான் நீங்கள் கோவப்படுவீங்கன்னு பார்த்தேன், ஆனால் நீங்கள் என்னன்னா பீடி பரவாயில்ல வெத்திலைக்கே கோவப்படுறீங்களங்க, அதெல்லாம் அங்கே வந்து சாதாரண சார் அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி சில ஊர்களில் வந்து என்னன்னு சொன்னால் அது ஒரு ஒரு சாதாரணமான பழக்க வழக்கம். இப்போ நம்ம தமிழ்நாட்டு கல்ச்சருக்கு அது ஒரு ஒரு பாவம் குற்றச்செயல் மாதிரி, பெரிய பாவம் இல்லாட்டாலும் அது ஒரு ஒழுங்கீனமான செயல்னு வச்சுக்கோங்க. யாரும் பார்த்தா உடனே என்ன பண்ணுவோம், அப்படி ஒழிச்சுக்குவாங்க பின்னால். உடனே கையில் என்னது, என்ன கம்பெனி இது, போ இப்படிலாம் நம்ம கேட்கறது நியாயம் இருக்கா? அவன் ஒழிச்சிட்டான்னா நம்ம மேலே உள்ள மரியாதையினால ஒழிக்கிறாருன்னு அர்த்தம். நாமளும் என்ன செஞ்சிடணும், தெரியாத மாதிரியே இந்த பக்கமாக வந்து அப்படியே எங்கேயாவது போயிடுறது தான் புத்திசாலித்தனம். இந்த மாதிரி சிலருடைய குறைகளை கண்டும் காணாமல் இருப்பது அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கேரக்டர், உடைய குணம் அப்படித்தான். தெரிந்தாலும் தெரியாதது போல் இருந்து விடுவார்கள். ஆனால் பாவச் செயல் என்று வருகின்ற போது, அது ஒரு சமூகத்தை பாதிக்கக்கூடிய குற்றம் என்று வருகின்ற போது, கண்ணுக்கு முன்னால் சாட்சிபூர்வமாக நிரூபிக்கப்பட்டு விட்டால் அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்வதற்கும் தடுப்பதற்கும் அல்லாஹ் அதற்கு சொல்லியிருக்கக்கூடிய தண்டனைகளை கொடுப்பதற்கும் அவர்கள் தயாராகி விடுவார்கள். அப்போ ஒரு மனிதனுடைய சின்ன சின்ன ஒளி, ஒரு தொழுகைக்கு வரக்கூடிய ஒரு பேச்சுக்கு சொல்ற, தொழுகைக்கு வரக்கூடிய ஒருவர் ஏதோ ஒரு அசௌகரியமான இடத்துல சிறுநீர் கழிப்பதற்கு ரொம்ப நேரமா இடம் தேடிக்கிட்டு இருப்பாரு. நம்ம நாடு தான் தெரியுமே, ஒரு ஓரம் எங்கேயோ ஒரு இடம் கிடைக்கி ஒரு அசௌகரியமான இடத்துல நிற்கிறாரு. நம்ம அந்த பக்கமாக போ போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா தெரியாத மாதிரி இப்படி திரும்பிக்கிட்டு அப்படியே ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு எதுக்கெல்லாமோ ஃபோன் எடுத்து காதில் வைக்கிறோம்ல தப்பிக்கிறதுக்காக, இந்த மாதிரி நேரங்களில் எடுத்து அப்படி ஒழிச்சு வச்சுக்கிட்டு அப்படி கண்டு காணாமல் போயிடணும். அவருக்கு என்ன அசௌகரியங்கிறது நமக்கு, அவர் அப்படிப்பட்ட மனிதரும் அல்ல. ஏதோ சந்தர்ப்பவசம் சூழ்நிலைகள் இவற்றின் காரணமாக செய்தால் அதை கண்டு காணாமல் விட்டு விடுவது, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பண்பு. அதிலும் குறிப்பாக மனைவிமார்களிடத்தில் அவர்கள் தென்பட்ட குறைகளை கூட தனக்கு தெரிந்துவிட்டது என்று காட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அந்த உறவு அவ்வளவு நேசபாசம் மிக்க உறவு, அந்த உறவு அன்பை அடிப்படையாக கொண்ட உறவு. அதை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே எடுத்துரைத்து விட்டு பிறகு சொல்லுகிறான், ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், இன் ததூபா இலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீங்க தௌபா செஞ்சுக்கிடுங்க, அல்லாஹ் உங்களை என்ன செய்வான், இந்த குற்றத்தை நீங்க செஞ்ச ரசூலுல்லாவுக்கு அந்த பாசத்தை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாவுடைய மனசை வருத்தப்படுத்திட்டீங்களே, சரி நீங்க தௌபா செஞ்சுக்கிடுங்க என்று சொன்னதோடு மட்டுமல்ல, ரசூலுல்லாட்ட சொல்ல சொல்றான், இங்க பாருங்கம்மா, பிடிக்கலன்னா பிஸ்மில்லான்னு கிளம்பிருங்க, உள்ள உட்காந்துக்கிட்டு என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரியான சேட்டைகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, இனிமே ஒழுங்கா இருங்க என்று சொல்லி அல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் ரசூலுல்லாவிடத்தில் சொல்ல சொல்றான் மனைவிகளிடத்துல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை கூப்பிட்டு சொன்னார்கள் என்கிற இந்த விளக்கம் சூரத்து தஹரீம் என்கின்ற அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இது போன்ற இந்த ஒழுக்கத்தையும் இந்த பண்பாட்டையும் இந்த நாகரிகத்தையும் பிறருடைய குறைகளை கண்டு காணாமல் செல்லக்கூடிய இந்த உயர்ந்த பண்பையும் நம்முடைய வாழ்வில் நாமும் கடைபிடிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்ல உணர்வுள்ள மக்களாக நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.